சிவபுராணம் பகுதி 7. பிரஜாபதியான தட்சன் சத்தியலோகத்தில் சிவபெருமான் செய்த செய்கைகளால் மிகவும் சினம் கொண்டார். பிரஜாபதியான என்னை சிவன் ஆசீர்வதிப்பதா? அதுவும் எல்லோர் முன்னிலையில் செய்தது உசிதமன்று. இதை இப்படியே விட்டால் மென்மேலும் தம்மை சிவபெருமான் அவமானப்படுத்துவான். அவனை அவமானம் செய்யும் விதமாக ஏதாவது ஒன்றை செய்து அவனை வணங்க விடாமல் செய்துவிட வேண்டும் என்று எண்ணினார். இந்த சமயத்தில் தாரகாசுரன் சிவபெருமானையும் தாட்சாயினியையும் பிரிக்க முடியாமல் என்ன செய்வதென்று புரியாமல் குழப்பத்தில் இருந்தான். தாட்சாயினி தேவியை கொல்வதற்கான அனுப்பப்பட்ட வீரர்கள் அனைவரும் மடிந்து விட்டார்கள். இவ்விதம் தாம் செய்து கொண்டிருந்தால் நம்மிடம் உள்ள பல வீரர்கள் நாம் இழக்க நேரிடும் என்றும் யோசித்தான். தாம் குலத்தில் குருவாகிய சுக்கராச்சாரியரும் சஞ்சீவினி மந்திரத்தை பெற தவம் செய்து கொண்டிருக்கிறார். தாட்சாயினி தேவியை கொல்வதற்கு ஏதேனும் உபாயம் கிடைக்கும் என எதிர்பார்த்த எனக்கு இதுவரை எந்தவித செய்தியும் எழவில்லையே, இனி நான் என்ன செய்வேன் என்று குழம்பி நின்றான் அசுர குலவேந்தன் தாரகாசுரன். தேவலோகத்தில் இருக்கும் இந்திர தேவன் தேவலோக கன்னிகளுடன் உரையாடி கொண்டும் அவர்களின் அபிநயங்களை கண்டும் தனது நேரத்தை செலவு செய்து கொண்டிருந்தான். இந்திர தேவன் தேவலோக ஒற்றர்கள் மூலம் வந்த செய்தியை கூட செவி கொடுத்து கேட்க முடியாமல் சுபபோகங்களில் மூழ்கியிருந்தான். சிவபெருமான் பிரஜாபதியான தட்சனை விட அதிக சக்தியை பெற்றும் வயதில் மூத்தவரான நான் அவர் பாதங்களில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றால் அவருக்கு தானே பாவம் உண்டாகும். அதை தவிர்க்கவே நான் அவரை ஆசீர்வதித்தேன் என்று தாட்சாயினி தேவியிடம் கூறினார். கூற்றில் இருந்த பொருளை உணர்ந்த தாட்சாயினி தேவி தாம் இழைத்த பிழையை மன்னிக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார். தேவியே, நீ என்னுள் பாதியானவள். நீ இழைத்த பிழைக்கு நீ மட்டும் காரணமின்றி நானும் அதற்கு காரணமாவேன் என்று கூறினார். சிவபெருமான் தன் மீது கொண்டுள்ள அன்பை கண்டு மனம் மகிழ்ந்த தாட்சாயினி தேவி சிவபெருமானை அணைத்துக் கொண்டார். ஆனால் அந்த அரவணைப்பில் தேவி மட்டுமே மகிழ்ந்ததாக இருந்தாள். சிவபெருமான் ஏதோ சங்கடத்தில் இருப்பதை போல் காட்சியளித்தார். தட்ச பிரஜாபதி சிவபெருமானை அவமானப்படுத்தும் விதமாக ஒரு மிகப்பெரிய யாகத்தை வளர்த்து அதில் சிவபெருமானை மட்டும் தவிர்த்து ஏனைய தேவர்கள் யாவரையும் அழைத்து சிவபெருமானை அவமானப்படுத்த வேண்டும் என எண்ணினார். பிரஜாபதியான தட்சன் காசியப ரிஷியை அழைத்து தன்னுடைய முடிவை சொல்லி அதற்கான ஏற்பாடு செய்ய ஆணை பிறப்பித்தார். ஆனால் காசியப ரிஷி சிவபெருமானை தவிர்த்து மற்ற தேவர்களை அழைத்து வேள்வி நடத்தினால் ஏதேனும் அனர்த்தம் நிகழுமே என்று கூறி பயந்தார். இதை பிரஜாபதியிடம் தெரிவித்தும் எவ்வித பயனும் இல்லை. பிரஜாபதி தன்னுடைய முடிவில் தீர்க்கமாக இருந்தார். ரிஷியால் எவ்வித மாற்றத்தையும் செய்ய முடியாமல் பிரஜாபதி சொன்ன ஆணையை ஏற்று செயல்படுத்தினார். பிரஜாபதியின் தட்சன் நடத்தும் வேள்வியில் கலந்து கொள்ள வானுலகத்தில் உள்ள அனைத்து தேவர்களுக்கும் அழைப்புகள் விடுக்கப்பட்டன. தட்சனின் அழைப்பை ஏற்று தேவர்கள் வேள்வி நடக்கும் இடத்திற்கு கூட்டமாக சென்றனர். இதையெல்லாம் அறிய தாட்சாயினி தேவி ஏன் தேவர்கள் பெரும் கூட்டமாக சென்று கொண்டுள்ளனர் என்று நந்தியிடம் வினாவினாள்.